நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சீமானுக்கு இடியை இறக்கிய எடப்பாடி பழனிசாமி, திமுகவுக்கு பேரிடியை தந்த ஆர்ப்பாட்டம். சிபிஐ விசாரணை எதற்காக? காரணத்தை அடுக்கிய எடப்பாடி பழனிசாமி, கதிகலங்கிய அரசியல் களம். எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக இந்த விசசாராய மரணத்தை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாருன்னா, அரசியல் ஆக்குறாருன்னா என்ன காரணம் தெரியுமா? அந்த கட்சி மூணா உடைஞ்சிருக்குதுங்க. மூன்று தலைமைகளும் ஒவ்வொருத்தரா மோதிக்கிறாங்க. யாருக்கு அதிமுக என்ற போட்டியானது வலுத்திருக்குதுங்க. இன்னைக்கு அதை திசை திருப்ப வேண்டும். நான் தான் திமுக எதிர்க்கக்கூடிய வலுவான ஆளு, திமுக எதிர்ப்புல என்னை விட யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு திமுக எதிர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா முன்னெடுக்கிறாரு. அதுல ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றிருக்கின்றார். அதற்காக தான் அரசியல் செய்கின்றார் விஷசாராய மரணத்தை வைத்து அப்படின்னும். இல்ல தொடர் தோல்விங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. அந்த தோல்வியிலிருந்து அதிமுக காரங்களை திசை திருப்ப வேண்டும், மக்களை திசை திருப்ப வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தினால தான் இப்போ சிபிஐ விசாரணை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதுல நியாயமான காரணங்கள் கிடையாது. நியாயமான காரணங்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நாங்களே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டிருப்போம். நாங்கள் கடந்த காலங்களில் நியாயமான காரணங்களுக்காக சிபிஐ விசாரணை கேட்டிருக்கோம். எங்களுக்கு ஒன்றும் சிபிஐ விசாரணை என்பது அந்நியப்பட்டது கிடையாது. சிபிசிஐடி ஏன் போடுறோன்னு கேட்டீங்கன்னா, குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள், அதனால தான் நாங்கள் சிபிசிஐடி விசாரணை போட்டிருக்கோம். அதுவும் இல்லாமல் குற்றவாளிக்கு பின்னாடி யார் இருக்கிறாங்க அதை கண்டறிவதற்காக தான் சிபிசிஐடி விசாரணை. முக்கால் பங்கு விசாரணை நடந்து முடிஞ்சாச்சு. உண்மையாகவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்றால் எடப்பாடி பழனிசாமி சிபிசிஐடி விசாரணைக்கு ஒத்துழைக்கணும். ஆடா யாரெல்லாம் இந்த மரணத்துக்கு பின்னாடி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதாரங்கள் கிடைத்தால் அந்த ஆதாரத்தை சிபிசிஐடி கிட்ட கொடுத்து தப்பு செஞ்சவங்களுக்கு தண்டனை வாங்கி தரலாமே. அதனால விசாரணை முக்கால் பங்கு நடந்து முடிந்து விட்ட பிறகு, முக்கியமான ஆட்கள் கைது செய்யப்பட்டு விட்ட பிறகு சிபிஐ விசாரணை கேட்கிறாருன்னா அவருடைய அரசியல் ஆதாயம் தான். வழக்கு விசாரணையை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக தான். அதுல மக்கள் நலன் துளி கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ காரணத்தை அடுக்குனாங்க. ஆனால் நேத்து ஆர்ப்பாட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏன் தெரியுமா சிபிஐ விசாரணை கேட்குறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாயிண்ட் பை பாயிண்டா சொல்லியிருக்கிறாரு. அதை நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். முதல்ல சீமான் தலையில் இடியை இறக்கிய எடப்பாடி பழனிசாமி, சீமானுடைய நாடகமும் அவர் சொல்லுகின்ற பொய் கதையும் எடப்பாடி பழனிசாமி 13 ஆண்டுகளாக பார்த்திருக்கிறார். சீமான் எடப்பாடி கிட்ட எப்படி ஆதரவு கேட்கிறாரு?
ஏங்க, நாங்கள் 2011 உங்களுக்காக பிரச்சாரம் பண்ணலீங்களா? 2014 உனக்காக பிரச்சாரம் பண்ணலையா? இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக நிற்கல, அதனால தான் நாங்கள் ஆதரவு கேட்குறோம். அதனால் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். நான் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணுகின்ற பொழுது எனக்கு நீங்கள் ஒன்றுமே கொடுக்கல, நானும் உங்ககிட்ட ஒன்றுமே கேட்கல. கைமாறு வேண்டா கடப்பாடு என்று சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த விதத்திலும் எதிர்பார்ப்பு இல்லாமல் உங்களுக்கு நான் பிரச்சாரம் பண்ணலையா, அதே மாதிரி இப்போது நீங்கள் எனக்கு ஆதரவு தர வேண்டும். திமுக என்பது அதிமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி மற்ற எல்லா கட்சிகளுக்கும் பொது எதிரி. இந்த பொது எதிரியை நீங்கள் களத்தில் நின்று வீழ்த்தவில்லை. தேர்தலானது சரியாக நடக்காதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் மோதி பார்த்து விடுவோம் என்று சொல்லிவிட்டு எளிய பிள்ளைகள் நாங்கள் வந்து களத்தில் நிற்கிறோம், நீங்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். நான் உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணா இல்லையா? இப்போ எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. 2026 என்ன நடக்குது அன்றைய காலகட்டத்தில் சூழ்நிலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஆதரவு கேட்கிறார். அதற்காக தான் எடப்பாடி பழனிசாமி திமுகவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துகின்ற போது அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு 3 பேரை நேரில் அனுப்பி ஆதரவு தெரிவித்ததும் இல்லாமல் தன்னுடைய சமூக வலைத்தளத்தின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தார் நம்முடைய சீமான் அவர்கள். சீமானை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு எப்போதும் ஆதரவு இருக்கும். அதிமுகவுடன் கூட்டணி 2026 அறிவிச்சிடு, உன்னை தோல்ல தூக்கி நான் சுமக்கிறேன். ஆனால் சும்மானா அந்த விக்கிரவாண்டி தேர்தலுக்காக நாடகம் போடாத, அதுக்கெல்லாம் ஆதரவு கிடையாது என்பதை எடப்பாடி பழனிசாமி தெல்ல தெளிவாகவே சொல்லி போட்டார். அதுலேயும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஆதரவு தெரிவித்ததுக்கு நன்றி அப்படின்னு ஒரே வார்த்தையை முடிச்சுக்கிட்டார். இல்லைங்க, உங்களுடைய ஆதரவு கேட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது பாருங்க, ஒரு கட்சியினுடைய முடிவு தேர்தலை புறக்கணிப்பது, அதற்கு மேலே அங்கே பேசுவதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் சீமானவர்கள் ஆதரவு தந்ததுக்கு அவருக்கும் நன்றி, அவ்வளோதான், சோழியை முடிச்சுக்கிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் சீமானவர்கள் ஆதரவு கேட்குறாரு அப்படின்றதுக்காக ஆதரவு கொடுத்தாருன்னா என்ன அர்த்தம்? அவர் கட்சி தான் நிற்கல, ஆனால் அவர் சார்பில் சீமான் நிற்பது போல ஆகிடும். இது தேர்தலை எடப்பாடி பழனிசாமி சந்திப்பது போல தான் ஆகும். அதனால் தேர்தல் நடக்கின்ற முறைகேடை கண்டித்து எடப்பாடி பழனிசாமி தேர்தலை புறக்கணித்ததா ஆகாது. அதனால் சீமானவர்களுக்கு ஆதரவு இல்லை என்பதை தெளிவாகவே சொல்லிட்டாரு. நீ என்னதான் பாச வார்த்தை கூறுனா கூட நீ வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட நீ கூட்டணி வைக்க மாட்ட அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும்டா சாமி. அதனால் உங்ககிட்ட நான் நெருங்கவும் இல்லை, நீ என்கிட்ட நெருங்கவும் வேண்டாம், போய் சேரு அப்படின்றத ஒட்டும் இல்லை ஒருவும் இல்லை என்று சொல்வது போல நன்றி வணக்கம் அப்படின்னு முடிச்சிட்டாரு. சீமானை பொறுத்த வரைக்கும் எதை எதிர்பார்த்தாரோ அது எடப்பாடி கிட்ட கிடைக்கல, அவரும் அப்செட் ஆயிட்டாரு. ஆனால் அவங்க தொண்டர்களை பொறுத்த வரைக்கும், நிர்வாகியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமியால் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை எதிர்கொள்ள முடியாது, வயசாகி போச்சான். அதனால் என்னுடைய பிள்ளையாக இருக்கக்கூடிய சீமானவர்கள் களத்தில் இறக்கியிருக்கேன், மோதி பார்த்துலாம் அப்படின்றதுக்காக தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியினுடைய பிள்ளைகளாகிய நாங்கள் வந்து களத்தில் நின்று மோதுகின்றோம் அப்படின்னு அவங்க கப்சா விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் சீமானுடைய கதைகளை நிறைய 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 நம்ம பார்த்துட்டதாலும் அந்த கதைகளை கேட்டு கேட்டு சலிப்பு ஏற்பட்டு போனதனாலும் மக்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சீமானை ஆதரிக்கிற மனநிலை விக்கிரவாண்டியில இல்லை. இப்படி விக்கிரவாண்டியில பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு ஆதரவில்லை அப்படின்னு தெரிந்துவிட்ட பிறகு அவர் ஆயிரம் ஆயிரம் கதைகள் சொல்கிறார். அது ஒரு கதைகள் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் எளிய பிள்ளைகள், என்கிட்ட பணமே கிடையாது அப்படின்னு சொல்கிறது. க்ரௌடு ஃபண்டிங் மூலமாக தான் நாங்கள் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். அதுவும் இல்லாமல் ஒரு 10 லட்ச ரூபாய் இந்த தேர்தலுக்காக தேவைப்படுகிறது. 1 லட்ச ரூபாய் கூட கிடையாது. எங்கள் கட்சியுடைய நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு தங்குவதற்கு கூட நாங்கள் வந்து வாடகைக்கு ரூம் எடுக்க முடியல, காசு கிடையாது. அதுலேயும் தாண்டி சாப்பாடு போட முடியல, டீ வாங்கி கொடுக்க முடியல. அதனால் காசு இல்லாமல் இந்த தேர்தலை சந்திக்கிறோம். அதனால் நல்லோரும் வல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பணம் தரணும் அப்படின்னு சொல்லிவிட்டு எங்கிட்ட பணமே இல்லையா, அதனால் அனுதாபலையை உருவாக்குறாங்களாம். ஒன்று அனுதாபத்தினால ஓட்டு போடுவாங்க அப்படின்றதுனால கையில் காசு இல்லைன்னா கூட ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக திமுகவுடைய விரோத செயலை எதிர்ப்பதற்காக தேர்தலை சந்திக்கிறாங்க பாருங்க. ஆடாடா நல்ல கட்சியா இது, ரொம்ப ஏழையான பசங்க போல இருக்குதுப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு மக்கள் பரிதாபப்பட்டு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு சீமானவர்கள் என்கிட்ட காசே இல்லைன்னு சொல்கிறார். இரண்டாவது வந்து எல்லா கட்சிகளும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் காசு கொடுக்க போகிறாங்க. இவங்க காசு கொடுக்கலன்னு வச்சுங்களேன் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க. அதனால் நாம் தமிழ் கட்சிகிட்ட காசு இருந்ததுன்னு வச்சுங்களேன் இந்த தேர்தலுக்கு கொடுத்துருப்பாங்கப்பா, அவங்ககிட்ட காசு கிடையாதுப்பா, அதனால் ஓட்டு போடலாண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நாம் தமிழ் கட்சி சீமானை பொறுத்த வரைக்கும் நடிக்கிறார். இதில் சாட்டை துரைமுருகன் இருக்கான் தெரியுமா, அவன் போடுகின்ற சட்டை என்ன தெரியுமா? ஆலன் சோலி. அந்த சட்டை இன்னைக்கு எவ்வளோ தெரியுமா? ஒன்று 5000 ரூபாய். நம்முடைய சீமானவர்கள் டிஷர்ட் அதிகமாக போடுவார், கருப்பு ஷர்ட்டை போடுவார் அதிகமாக. அதுலேயும் சட்டையே போட்டால் கூட கருப்பு போடுவார். அதெல்லாம் பீட்டர் இங்கிலாந்து, லூயிஸ் பிலிப்பு எவ்வளோ தெரியுமா? டிஷர்ட் போட்டால் நைக்கு, ரிபோக்கு இதெல்லாம் எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட ஒவ்வொரு சட்டையும் 7000 ரூபாயிலேருந்து 11,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி காஸ்ட்லியான சட்டை போட்டுக்கிட்டு வந்து பொதுக்கூட்ட மேடைகளில் பேசுகின்றவங்களுக்கு பணம் இல்லையா அப்படின்னா என்ன அர்த்தம்? என் வீட்டு பணத்தை எடுத்து நான் தேர்தலுக்கு செலவு பண்ண மாட்டேன், நீங்கள் ஒன்றா பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு க்ரௌடு ஃபண்டிங் மூலமாக தேர்தலை சந்திக்கிறாங்களாம். என்ன ஒரு ஆக்டிங் பார்த்தீங்களா? அதுலேயும் மேடை போட்டுக்கிறத பாருங்களேன், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். கேமராவுக்கு மட்டும் எங்கிருந்துடா காசு வந்தது உங்களுக்கு? அதனால் மக்களை முட்டாளாகவே கடைசி வரைக்கும் நினைப்பது, 50 ஆண்டு காலம் அரசியல் களத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமியை முட்டாளாகவே நினைப்பது. 2026 அப்போ என்ன சூழ்நிலைன்னு பார்த்துக்கலாம், இப்போதைக்கு எனக்கு ஆதரவு கொடு அப்படின்னு சொல்கிறது. எடப்பாடி பழனிசாமி ஒரே விஷயம் தான் சொல்கிறாரு, கூட்டணிக்கு வரையா? 2021 கூட்டணி கூப்பிட்டேன் வந்தையா? 2024 நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி கூப்பிட்டேன் வந்தையா?
காசு இல்லைன்னு சொன்னேன், காசு தரேன்னு சொன்னேன், நீ வெற்றி பெறுகின்ற தொகுதியை தரேன் அப்படின்னு சொன்னேன், நீ கேட்டையா? வீம்புக்கு வெள்ளை அடிச்சுட்டு இன்னைக்கு விக்கிரவாண்டியில் ஓட்டு வாங்கணும் இல்லை வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அதிமுக முதுகுல ஏறலான்னு பார்க்குறியா? அதிமுக எங்களுக்கு ஆதரவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு உளவியல் ரீதியான கருத்தை உருவாக்க பார்க்குறியா? அதனால் நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்டதுக்கு எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவித்து நம்ம சீமானுடைய எதிர்பார்ப்பில் இடியை இறக்கினாரு, ஆடித்தான் போட்டாரு சீமான். தேர்ந்த அரசியல்வாதியை எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிவிட்டு இப்போ திமுகவுக்கு என்ன பேர் இடி அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ச்சியாக கள்ளக்குறிச்சி சம்பவத்தை விடாமல் அடுத்தடுத்த தளத்துக்கு கொண்டு போவதனால திமுகவுக்கு முதல்ல பேர் இடி தான். இரண்டாவது, சீமான் போன்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்திருப்பதனால எடப்பாடியினுடைய கையானது ஓங்குகிறது. அதிமுக பெரிய கட்சி தான் அப்படின்னு எண்ணத்தை மற்ற கட்சிகளுக்கு உருவாக்குகிறது. அதனால எடப்பாடியார் தலைமையில் இன்னும் சில கட்சிகள் பாஜக கூட்டணியில் இருந்தோ அல்லது திமுக கூட்டணியில் இருந்தோ உடைந்து வந்து எடப்பாடியுடன் கைகோர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சீமானவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவித்து இருப்பதனால, அதுவும் இல்லாம இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு சீமானவர்கள் அதிமுகவுக்கு ஆதரவு தந்திருப்பதனால அடுத்ததாக இதைவிட பெரிய ஆர்ப்பாட்டம் திமுகவுக்கு எதிராக களம் காணுகின்ற போது அந்த ஆர்ப்பாட்டத்துக்கும் நாம் தமிழர் கட்சியானது ஆதரவு அளிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி எதிர்கட்சியானது தெரிந்தோ தெரியாம பலமடைந்து கொண்டு வருவது திமுகவுக்கு பேர் இடிதான். அதுவும் இல்லாம சீமானவர்களை பொறுத்தவரைக்கும் கூட்டணியே வைக்க மாட்டேன் என்று சொன்னவர் அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்திருப்பது தமிழக மக்கள் மத்தியில் அதிமுக அடுத்த ஆட்சிக்கு வரும் என்ற எண்ணத்தை உருவாக்கும். அதனால திமுக செய்வது தவறு என்ற எண்ணம் மக்களுக்கு உருவாகும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக மீது இருக்கின்ற நம்பிக்கையானது வெகுவாக குறைந்திருக்கிறது. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி அதிமுக எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற இந்த தருணத்தில் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக மீது அவநம்பிக்கை ஏற்படும். என்னய்யா அந்த ஒரு மனுஷன் 24 மணி நேரம் சிபிஐ விசாரணை கேட்டுக்கிட்டே இருக்கிறான். திமுக ஆனது தப்பு பண்ணலைன்னா, மடியில் கனம் இல்லைன்னா வழியில ஏன் பயப்படணும், சிபிஐ விசாரணை தான் கொடுக்குறது அப்படின்னு சொல்கிற எண்ணமானது மக்களுக்கு உருவாகும். சரி, சிபிஐ விசாரணை கேட்குறாரு, நியாயமான காரணங்கள் என்ன? முதல் காரணம் என்ன தெரியுமா? கள்ளக்குறிச்சியினுடைய மையப்பகுதியில் வந்து விஷ சாராயம் விற்றுருக்கான். இது திமுக ஆதரவு இல்லாமல் வித்திருக்க முடியாது. அதனால் திமுக காரங்க இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இரண்டாவதாக கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் மரணம் அடைந்தாங்க என்ற விஷயத்தில் பொய்யை சொல்லிட்டார். அதனால தான் இந்த மரணமே நிகழ்ந்திருக்குது. அதனால் கலெக்டர் தானாக பொய் சொன்னாரா இல்லை அரசாங்கமானது நிர்பந்தித்ததா கலெக்டர் உண்மையை சொல்லாமல் தடுத்து அதனால் அரசாங்கமானது கலெக்டருக்கு பின்னாடி இருக்கா இல்லையா அதை விசாரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன்.
சிபிஐ தான் வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கணும். இரண்டாவது, எங்ககிட்ட எல்லா மருந்து இருந்தது, ஆனால் எடப்பாடி பழனிசாமி பொய் சொல்கிறாரு, இந்த மருந்து இல்லாதனால தான் மரணம் நிகழ்ந்ததுன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, ஆனால் எல்லாருக்கும் எல்லா மருந்தும் கொடுத்தோம் அப்படின்னு அரசாங்கம் சொல்லுது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த மெத்தனாலை வந்து பார்த்தா உடம்புலேருந்து நீக்குவதற்கு ஒமிபிரிசோல் இருக்கணும், அது அவங்கக்கிட்ட கிடையாது. 21ஆம் தேதி தான் மும்பையிலேருந்து அவசர அவசரமாக வந்து தெரிவித்தாங்க, அதனால் மருந்து இல்லாதனால தான் மரணம் நிகழ்ந்திருக்குது அப்படின்னு சொல்கிறார். இது திமுக சிபிசிஐடி போட்டிருக்கு இல்லையா, அது விசாரித்தா உண்மை வராது. சிபிஐ விசாரித்தாதான் மருந்து இல்லாமல் மரணங்கள் நிகழ்ந்ததா இல்லை மருந்து இருந்தும் எடப்பாடி பழனிசாமி பொய் சொன்னாரா, அதை தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதனால் பல்வேறுபட்ட அதிகார மையங்கள் இங்கே இருக்குது. இரண்டாவது, வருவாய்த்துறை மீது நடவடிக்கை எடுக்கல கள்ளக்குறிச்சியில் விஷசாராய மரணங்கள் நிகழ்ந்த பிறகு. அதே மாதிரி வனத்துறை அதிகாரிகள் மீது கல்வராயன் மலையில் சாராயம் காசுகின்ற போது அதை கண்டுக்காம விட்டவங்க மீது நடவடிக்கை எடுக்கல. அதனால் இதில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற்றிருக்கின்றார்களோ இந்த சதி வேலையில், அதனால் அவங்களையும் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரணும்னா சிபிஐ விசாரணை தேவை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சட்டமன்றத்தில் இந்த விஷயத்தை பற்றி பேசவே விட மாட்டேங்குது திமுக. ஏதாவது காரணம் சொல்லி எங்களை வெளியே அனுப்பிவிடுகின்றார்கள். விதிக்கு உட்பட்டு பேசுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விதியை சுட்டி காட்டி நாங்கள் ஒத்திவைப்பு தீர்மானத்தை கொடுக்குறோம், அதை ஏற்றுக்கொள்ள மாட்டுறாங்க. அதனால் இதை சட்டமன்றத்திலும் சரி மக்கள் மன்றத்திலும் சரி பேசுவதற்கு திமுக விடலைன்னா இதில் முழுக்க முழுக்க திமுகவுடைய பங்கு இருக்குது இந்த மரணத்தில். அதனால் சிபிஐ விசாரித்தாதான் நன்றாக இருக்கும். ஏம்பா மக்கள் மன்றத்தில் பேச உள்ளன்னு சொல்லி இதெல்லாம் பொய் தானே, ஆர்ப்பாட்டம் நடத்த விட்டாங்களா இல்லையா அப்படின்னு மொத்தம் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. 23 கண்டிஷன் போட்ட பிறகு தான் ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதிக்கிறாங்க. அப்படின்னா என்னென்ன பேசணும் என்னென்ன பேசக்கூடாது என்பதை காவல்துறை மூலமாக நிர்ணயிச்சுட்டு அதுக்கு பிறகு அனுமதி தராங்க. அதனால் சிபிஐ விசாரணை வேண்டும். எதையோ திமுக இந்த விஷயத்தில் மூடி மறைக்கிறது. 63 பேர் உயிர்ந்திருக்காங்க, அதுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் சிபிஐ விசாரணை தான் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மரணம் அடைந்ததுக்கு காரணம் திமுக தான், திமுக தான் பின்னாடி இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டு இருக்கின்ற பொழுது இன்னைக்கு நாங்கள் இல்லை பின்னாடி அப்படின்னு திமுகவால் நிரூபிக்க முடியல. அதனால் தொடர் ஆர்ப்பாட்டம் என்பது திமுகவுக்கு பேரிடியாக மாறி இருக்கிறது. சீமான் கைகோர்த்திருப்பதே திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேரிடி தான். இருந்தாலும் இந்த விஷசாராய மரணத்துக்கு முழுக்க முழுக்க திமுக காரணம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிவிட்டு, இரண்டாவது 2023 இதே சிபிசிஐடி ஆனது சரியா விசாரணை நடத்தல மரக்காணம் மற்றும் செய்யூர் விஷசாராய மரணத்தில். அதுவும் இல்லாமல் ஏற்கனவே அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் எங்கள் பகுதியில் விஷசாராயமானது விளையாடுகிறது, உரிய நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவையிலே வந்து பார்த்தீங்கன்னா கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி நிறைய காவல்துறை அதிகாரிகள்கிட்ட போய் புகார் அளித்திருக்கின்றார். அப்போது திமுக நடவடிக்கை எடுக்கலை அந்த மனு மீது. அப்படின்னா அவங்க ஆட்கள் இதில் இருந்து வேலை பார்த்துருக்காங்க, அதனால தான் நடவடிக்கை எடுக்கலை. ஸோ கள்ளச்சாராய மரணம் என்பது திமுகவால் திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட ஒன்று என்று எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். இல்லைன்னா நாங்கள் ஏற்கனவே சட்டப்பேரவையிலும் இல்லை வெளியில் போலீஸ் ஸ்டேஷன் நிறைய புகார் அளித்தோம், ஆனால் திமுக நடவடிக்கை எடுத்ததா? எங்கள் குரலை காது கொடுத்து கேட்டதா? அதனால் திமுக பின்னாடி இருக்கின்ற இந்த கள்ளச்சாராய மரணத்தினுடைய உண்மை வெளியே வரணும்னா சிபிஐ விசாரணை தான் தேவை அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு பாயிண்டாக இறக்கி திமுக தலையிலும் பேரிடியை உருவாக்கி இருக்கிறாருங்க. அதோட சீமான் அதிமுக கூட்டணி உருவாகுமா? சீமானை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடன் எதற்காக நெருங்குகின்றார்? விக்கிரவாண்டிக்கு மட்டும்தானா அப்படின்ற கேள்விலாம் எழும். அதையெல்லாம் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ சீமானை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு ஆதரவளித்திருக்கிறார். ஆனால் சீமான் இறங்கி வரமாட்டேன், உச்சாணி கொம்பில் இருக்கிறேன், நான் எப்போதும் தனித்து தான், மக்களுடன் தான் கூட்டணி என்று சொன்னவர் அதிமுக ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவளித்திருக்கின்றார்னா அவருடைய பிடியிலிருந்து இறங்கி வந்திருக்கின்றார். அவர் பிடியிலிருந்து இறங்கி வருவதற்கு என்ன காரணம்? எல்லாவற்றையும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இது வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி.